நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகள் ஆகிவிட்டீர்கள் என்கிற அற்புதமான வார்த்தைகளை பவுலடியார் ரோமையருக்கு வெளிப்படுத்தியதை நாமும் சிந்திக்கிறோம். பாவத்தினின்று விடுதலை பெற்ற பிள்ளைகள் மட்டுமே கடவுளுக்கு அடிமைகளாக இருக்க முடியும். ஆனால் கடவுள் அடிமைகளாக அல்ல, அவர் நம்மை பிள்ளைகளாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ஆசிர்வாத கிருபையை பெற்றுக்கொள்ள பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று கடவுளுக்கு உரிய பிள்ளைகளாக உயர்ந்திருக்க அருளும் ஆற்றலும் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
இன்று திருப்பாடல் ஒன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர் என்கிற வார்த்தைகள். இதோ ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நமது நம்பிக்கை ஆண்டவரிடம் நம்மை இணைத்திருக்கிறது. இந்த நம்பிக்கை கொண்டிருக்கிற நீங்கள் பேறு பெற்றவர் என்கிற வார்த்தைகளை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. இந்த பேறு பெற்றவர் என்கிற நிலைக்கு நம்மை உயர்த்திய அந்த நம்பிக்கையை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை பாடி துதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் என்கிற வார்த்தைகள் கடவுளுடைய பிள்ளைகளுக்குரிய வார்த்தையாயிருக்கிறது. இதோ அதிகாலை பொழுதில் நாம் உலகத்தை பற்றி சிந்திக்காமல் ஆண்டவரை இன்று நாம் சிந்திக்க வேண்டும் என்கிற உணர்வோடு அவர் பாதம் அமர்ந்திருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாயிருக்கிறீர்கள். அவருடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுகிற பிள்ளைகளே ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இந்த அற்புதமான கிருபையை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பாடி துதிப்போம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார், பொல்லாரின் வழியோ அழிவை தரும் என்கிற வார்த்தையின்படி நேர்மையாளரினுடைய நிலையிலிருந்து கடவுளை மாட்சிப்படுத்துகிற எல்லோரும் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்று பருவகாலத்தில் கனிதந்து பசுமையாயிருக்கும் மரத்தைப் போல ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய திட்டங்களை முன்வைக்கிற நீங்கள் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி துதித்து பாடுவோம்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் இருக்க எங்களுக்கு கற்றுத்தருகிறீர். செயல் வீரர்களாக நாங்கள் சிறந்து விளங்க எங்களுக்கு அறிவுறுத்துகிறீர். உம்முடைய பேரிரக்கம் எந்நாளும் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதாக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை எந்நாளுமே எந்நாளுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.